இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த 7 நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது, அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரகநிலையை பார்த்தோம் அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலத்திர ஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என வலம் வருகிறாங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நூதனமான சிந்தனைகளால் பல வெற்றிகள் நீங்கள் பெற போகிறீங்க. அதே மாதிரி எதுலேயுமே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. திடீரென்று கோபம் வரும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவங்கிட்ட வீண் பேச்சு கேட்க நேரலாம். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சரியாக போகுதுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலைகள் அனைத்துமே மாறப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சாமர்த்தியமாக செயல்பட்டு மேலதிகாரிகளோட பாராட்டுக்களை பெற போறீங்கன்னே சொல்லலாங்க. குடும்பத்தில் அமைதி குறைவது போல உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலமானது உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி விருப்பமான நபரை சந்தித்து மகிழக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே அன்பு அதிகமாகவே இருக்குங்க. பெண்களுக்கு வீண் பேச்சுகளை குறைப்பது, செயலில் கவனம் செலுத்துவது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லப்படுது. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே சகஜ நிலைகள் காணப்படுன்னு சொல்லலாங்க. அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் கூடுதல் கவனத்தோடு செய்த காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கையோட செயல்பட்டு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக எதிர்ப்புகள் இருந்தது எல்லாமே விலக போகுதுங்க. அடுத்து மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரமாக அமையுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் கடவுள் தரிசனம் செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சூரியன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. தொழிலுக்கு தேவையான பணத்தை பொருட்ட படாத பாடு படக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தின் மூலமாகவும் சில சிக்கல்களும் சிரமங்களும் சில பேர்த்துக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சந்திரனோட இடமாற்றம் வியாபாரத்திற்கு உதவியாக இருக்குன்னே சொல்லலாங்க.
அதே மாதிரி உறவினர்களோட வருகையால் வீட்டில் கலகலப்பான ஒரு நிலை காணப்படும். கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்குங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால நான் தான் உயர்ந்தவன் என்று மார்த்தட்ட முடியாதுங்க. உங்களை விட வயது குறைந்தவகிட்ட விட்டு கொடுத்து நீங்கள் போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுன்னு சொல்லலாங்க. புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலுக்கு இடையூறு செய்ய எதிரிகள் தோன்றக்கூடிய ஒரு காலன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே கடனை அணைக்க முடியாமல் கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரத்தில் சில சங்கடங்கள் உண்டாகுன்னு சொல்லலாங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பலாங்க. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரத்திற்கு தேவையான காரியங்களை முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் செய்கிறது சிறப்பு. அதே மாதிரி சில பேர்த்துக்கு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. வரவுக்கு மீறி செலவு வந்து வாட்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி சில நூதனமான நோய்கள் தொல்லை கொடுக்குங்க. ராகு 6 5ஆம் இடத்துல. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அரிசனையாக இருக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. தெய்வ பக்தியில மனதை செலுத்துங்க. உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே அமையுன்னு சொல்லலாங்க. வெளியூர் பயணங்களால் சில நன்மைகளும் உங்களுக்கு அடைய போறீங்க. கேது 12 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. உயிருக்கு ஆபத்தை விளைவிக்காத சிறிய விபத்துக்கள் நடக்க சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வாகனங்களை எச்சரிக்கையாக செயல்பட்டால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு தாக்காதுன்னே சொல்லலாம். குடும்பத்தில் துன்பமும் கவலையும் சூழ்ந்து நிற்குன்னே சொல்லப்படுதுங்க. நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு சில பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை 3 4 பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீடு, நிலம், மனை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுங்க. அதே மாதிரி சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே தங்களோட திறமைக்குரிய வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் காண போகிறீங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறுங்க. சமுதாய நல பணியாளர்களுக்கு பாராட்டுகளும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் குமையின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆக்கம் தருன்னு சொல்லப்படுது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் ஒரு காலமாக அமைய போகுதுங்க. வீடு, வாகனம், ஆபரணங்கள் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுறது ரொம்ப சிறப்புங்க. தாயார், தாய் வழி உறவினர்களுடன் தேவைப்படும் போது மட்டும் பேசுங்க. நிகழ்காலத்தில் இருக்க பழகி கொள்ளுங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே மிகுந்த எச்சரிக்கையுடன் படிக்கிறது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி படிப்பில் மந்தநிலை ஏற்பட கூடிய ஒரு காலனே சொல்லலாம்.
விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சுபகாரியங்கள் வெகு சுலபமாக கூடி வரும்னு சொல்லலாங்க. விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலன்னு சொல்லலாம். புதிய வீட்டிற்கு செல்வது சிறிது தள்ளி போகலாங்க. பிள்ளைகள் உயர்கல்வி பெறுவதற்குண்டான வேலைகளை ஆரம்பிப்பது உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கி உற்சாகம் காணக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர விநாயக பெருமானை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகுன்னு. அது மட்டும் இல்லாமல் மன கஷ்டமும் தீருன்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்கார அன்பர்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. இன்றைய உலகத்தில் பணத்திற்கு இருக்கும் மதிப்பு நீதி, நேர்மை போன்ற உயரிய குணங்களை கொண்ட மனிதருக்கு இல்லை என்பதே உண்மையான ஒரு விஷயங்க. எனவே அப்படியான பணத்தை நாம் ஈட்டுவதற்கு மக்கள் கடினமாக உழைக்கிறாங்க. ஆனாலும் கூட சில பேர்த்துக்கு என்னதான் அவங்க கடினமாக உழைச்சா கூட சம்பாதித்தாலும் கூட ஒரு வழியில் பணம் வரும், வேறொரு வழியில் செல்கிறது. அப்படி நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணமானது செல்வம் வீண் விரயமாகாமலும் மேலும் செல்வ சேர்க்கை உண்டாகவும் நாம் சில பரிகாரங்களை செஞ்சாவே நம்மளுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாங்க. தங்களோட வாழ்வில் செல்வ வளம் பெருகவும் எல்லா வல்ல அந்த இறைவன் உங்களை ஆசீர்வதிக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பொருளாதாரத்தில் உச்சநிலையை அடைய வெள்ளிக்கிழமைகள் தோறுமே சில சிவ ஆலயங்களில் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலும் ஒரு படி அரிசியும் தானமாக வழங்குறது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளும் குழந்தைகளுக்கு அருந்துவதற்கும் பாலை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அந்த சிவபெருமானோட அருளால் உங்களோட வாழ்வில் எந்தவித கஷ்டங்கள் இருந்தாலுமே அது தீருன்னு சொல்லப்படுது. இந்த துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சில பேர் நமக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு கவலையில் இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு கவலை இருக்குதோ இல்லையோ, ஆனால் பெற்றவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஒரு நிலைன்னே சொல்லலாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சில பரிகாரங்களை செஞ்சாவே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. குரு பகவான் துலாம் ராசியில் 3ஆம் இடத்துக்கு வந்து இருக்கிறாருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபகாரிய பேச்சுகளில் வெற்றிகளை உங்களுக்கு பெற முடியும். குரு பகவான் உங்களோட ராசியில் 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டு பல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை அதிக அளவு நீங்கள் செய்யறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடம் என்பது பொருளாதார ரீதியாகவும் திருப்தியாக அமையாது. எனவே அந்த குறையை நிவர்த்தி செய்ய தினமுமே வீட்டில் காலையையும் மாலையையும் விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட வேண்டுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க அம்மன் வழிபாட்டை மேற்கொள்கிறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. மேலுமே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சுபகாரிய பேச்சுக்களும் நடக்குன்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய டவுட்டுக்கு எல்லாமே பதில் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் துலாம் ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க உங்களுடைய கருத்துக்களை. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எது பிடிக்குமோ அதை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.